வணக்கம். இந்த ஆழமான தேடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்மகிட்ட இருக்கிற ஆதாரங்கள் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு தென்னிந்தியாவுல சமூக நீதிக்காக போராடின அய்யா வைகுண்டர் பத்தி பேசுது. வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம்.
நிச்சயமா. இந்த ஆதாரங்கள் பாத்தீங்கன்னா அவரோட வாழ்க்கை, அப்புறம் அவரோட புரட்சிகரமான கருத்துக்கள், அவர் ஆரம்பிச்ச அந்த ஐயா வழி, இதோட தாக்கம், இதெல்லாம் பத்தி ஒரு நல்ல சித்திரத்தை கொடுக்குது. முக்கியமா அன்னைக்கு இருந்த அந்த மோசமான சாதி அமைப்ப அவர் எப்படி நேரடியா சவால் செஞ்சாருன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி, ஆரம்பமே பாருங்க. அவருக்கு பெத்தவங்க வச்ச பேரு முடிசூடும் பெருமாள். ஆனா அந்த பேரே ஒரு பிரச்சனையா ஆகியிருக்கு.
ஆமா, அதாவது உயர் சாதிக்காரங்க வந்து எப்படி ஒரு தாழ்ந்த சாதிக்காரர் பெருமாள்னு பேர் வச்சுக்கலான்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
இதுவே அவர் எதிர்கொள்ள போற அந்த சமூக சிக்கல்களுக்கு ஒரு அறிகுறி மாதிரி இருந்திருக்கு, இல்லையா?
கரெக்ட். அவர் வாழ்ந்த அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு திருவிதாங்கூர் சம்ஸ்தானத்தோட சூழலை நாம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அங்க வந்து சாதி பாகுபாடு ரொம்ப ரொம்ப அதிகம்.
ம்.
நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தீண்டாமை கொடுமைகள். சில ஆதாரங்கள் சொல்ற மாதிரி ஒரு நாயர் வந்து ஒரு புலையர பாதையில பார்த்தாலே கொல்லலாம் அப்படிங்கிற நிலைமை கூட இருந்திருக்கு.
கொடுமை.
அதைவிட கொடுமை, சில குறிப்பிட்ட சாதிகளை சேர்ந்த பெண்கள் அவங்க மார்ப மறைக்கணும்னு நினைச்சா அதுக்கு முளைக்கரம்னு ஒரு வரி கட்டணும். இப்படி ஒரு சூழல்.
இப்படி ஒரு நிலைமையில தான் வைகுண்டரோட போதனைகள் வருது. அது எவ்வளோ பெரிய அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கும். அவர் ரொம்ப வெளிப்படையாவே சாதி பாகுபாட்டை நிராகரிக்கிறாரு.
ஆமா, சாதி தானாகவே ஒழிந்து விடும்னு சொன்னது அவரோட முக்கியமான போதனைகள்ல ஒண்ணு. வெறும் பேச்சோட இல்லாம செயல்லையும் காட்டியிருக்காரு. நிச்சயமா, அதான் முக்கியம். உங்க குறிப்புகள்ல இருக்கிற அந்த முத்திரி கிணறு, அது ஒரு அருமையான உதாரணம். பொது கிணறுல கூட சாதி பார்த்து தண்ணி எடுக்க விடாத காலத்துல எல்லா சாதிக்காரங்களும் வந்து தண்ணி எடுத்துக்கலான்னு ஒரு பொது கிணறு வெட்டுறதுங்கிறது அது அன்னைக்கு இருந்த சமூக அமைப்போட அஸ்திவாரத்தையே ஆட்டி பாக்குற மாதிரி.
ம். அந்த முத்திரை கிணறு பார்க்க சாதாரணமா தெரியலாம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி அது எப்படி அவ்ளோ பெரிய புரட்சியா மாறுச்சுன்னு உங்க ஆதாரங்கள் என்ன சொல்லுது?
அது வந்து தீட்டுங்கிற அந்த கான்செப்டையே உடைக்குது. தண்ணிங்கிறது இயற்கையோட கொடை, அதுல எந்த பேதமும் இல்லைன்னு அவர் நடைமுறையில காட்டுறாரு. இது ஒரு சிம்பாலிக் செயல்பாடு.
ஓ, சரி சரி.
இதே மாதிரி தான் நிழல் தாங்குங்கள்னு சமூக கூடுகை மையங்களை எல்லாருக்கும் திறந்து விட்டது. அப்புறம் வழிபாட்டு நேரத்துல உயர் சாதி அடையாளமா பார்க்கப்பட்ட தலைப்பாகைய எல்லாரும் கட்டிக்கலாம்னு சொன்னது.
ஆமா, அந்த தலப்பாக விஷயம்.
அது வெறும் துணி இல்ல, அது வந்து சுயமரியாதையோட சின்னம். ஒவ்வொரு மனுஷனும் மதிப்புக்குரியவன்னு சொல்ற ஒரு நேரடி செயல் அது.
இங்க இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போறாரு பாருங்க. பிராமண ஆதிக்கத்தையும் உருவ வழிபாட்டையும் ரொம்ப கடுமையா எதிர்க்கிறார்.
ஆமா, உருவ வழிபாடு மக்களை சுரண்டுறதுக்கான ஒரு கருவின்னு சொல்றாரு. அப்புறம் தன்னை பின்பற்றவங்களே பூசை பண்ணலாம்னு சொல்றது மூலியமா அந்த பூசாரி வர்க்கத்தோட அதிகாரத்தையே நேரடியா கேள்வி கேக்குறாரு.
அது மட்டும் இல்ல, திருவிதாங்கூர் மன்னரையே கலி நீசன்னு சொல்றார். அதாவது கலியோட பிரதிநிதி ஒரு தீய சக்தின்னு. ஆங்கிலேய ஆட்சிய விண்ணீசன்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் வேணும்.
இந்த மாதிரி நேரடியான தீவிரமான நிலைப்பாடுகள் தான் அவரை அதிகார வர்க்கத்தோட எதிரியா மாத்துச்சு. கிளர்ச்சிய தூண்டுறாருன்னு பயந்து மன்னர் அவரை கைது செய்யறாரு.
ம்.
குறிப்புகள்ல இருக்கிற மாதிரி சுசீந்திரம் ஜெயில்ல புழு நெளியற அறை, விஷம் கொடுத்து கொள்ள முயற்சி, சிங்காரத்தோப்பு ஜெயில்ல சிங்கத்தோட கூண்டுல அடைக்கிறதுன்னு பயங்கரமான சித்திரவதைகளை அனுபவிக்கிறாரு. ஆனா எதுக்குமே அவர் அசரல.
அந்த விடுதலை சமயத்துல நடந்ததா சொல்ற ஒரு சம்பவம், அது அவரோட உறுதியை காட்டுது இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. விடுதலை செய்யும் போது மன்னர் ஒரு நிபந்தனை போடுறாரு, இனிமே உன்னோட வேலைகளை உன் சாதிக்குள்ள மட்டும் வச்சுக்கணும். அந்த உத்தரவு ஆணைய எல்லார் முன்னாடியும் அவர் கிழிச்சு எறிஞ்சதோ ஆதாரங்கள் சொல்லுது.
அப்படியா?
ஆமா. இது என்ன காட்டுதுன்னா, அவரோட போராட்டம் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக இல்ல, அது ஒட்டுமொத்த சமூக விடுதலை காணதுங்கிறதையும் அவரோட அந்த அசைக்க முடியாத மன உறுதியையும் காட்டுது.
அவரோட சிந்தனைகள் பிற்காலத்துல எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? அந்த மரபு தொடர்ந்துதான்?
நிச்சயமா தொடர்ந்தது. கேரளாவுல நாராயணகுரு, தமிழ்நாட்டுல பெரியார், இப்படி பிற்கால சமூக சீர்திருத்தவாதிகள் பலருக்கும் அவர் ஒரு முன்னோடியா பார்க்கப்படுறாரு.
ஓ.
சுயமரியாதை இயக்கம் மாதிரியான பல முன்னெடுப்புகளுக்கு அவரோட சிந்தனைகள் ஒரு வகையில அடித்தளமா அமைஞ்சதுன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு தமிழ்நாடு, கேரள அரசுகள் அவரோட பிறந்த நாள அரசு விடுமுறையா அறிவிச்சிருக்கிறது. அது அவரோட நீடித்த தாக்கத்துக்கு ஒரு அங்கீகாரம்.
ஆமா இல்லையா?
ஐயா வழி இன்னைக்கும் தென்பகுதிகள்ல ஒரு முக்கியமான சமூக சமய சக்தியா இயங்கிக்கிட்டு இருக்கு.
அப்போ உங்ககிட்ட இருக்கிற அந்த ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது ஐயா வைகுண்டருங்கிறவரு ஒரு வெறும் ஆன்மீக தலைவர் மட்டும் இல்ல, அவர் வந்து அன்னைக்கு இருந்த சமூக அநீதிகளை ஆணி வேரோட கேள்வி கேட்ட ஒரு சமூக புரட்சியாளர். சமத்துவம், சுயமரியாதைக்கான அவரோட குரல் இன்னைக்கு முக்கியமா இருக்கு.
ஆமா. இங்க நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதாவது தண்ணி எடுக்கிற கிணறு, மார்பை மறைக்கிற துணி, தலையில கட்டுற தலைப்பாக, இப்படி அன்றாட வாழ்க்கையோட சேர்ந்து ரொம்ப சாதாரணமா தெரியற விஷயங்கள் மேல இருந்த கட்டுப்பாடுகளை வைகுண்டர் சவால் செஞ்சுது. அது ஒரு பெரிய சமூக மாற்றத்துக்கான தொடக்க புள்ளியா அமைஞ்சிருக்குன்னு உங்க ஆதாரங்கள் காட்டுது.
ம், இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இது ஒரு சிந்தனைய தூண்டுது பாருங்க. இன்னைக்கும் கூட இது மாதிரி சின்ன சின்ன அன்றாட வாழ்க்கையில நாம செய்யற எதிர்ப்புகள் பெரிய சமூக மாற்றங்களுக்கு ஒரு தொடக்கமா அமைய முடியுமா? இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.